ஹலோ ஹலோ, எங்க தாண்டா இருக்க? இன்னும் காணோம், ஆளையே காணுமே. எங்க இருக்க? நான் வீட்டுக்கு பின்னாடி தான் இருக்கேன். சீக்கிரமா வா வா வா. ஆ சரி சரி, நான் வைக்கிறேன்.
ஏப்பாப்பா சரிப்பா, ஏன் வந்து உன்னை வீட்டுக்குள்ள போய் தேடின இங்க நிக்கிற?
ஏய், எங்க நின்னுட்டு இருந்த? ஷோ, நான் தான் வீட்டுக்கு பின்னாடி இருக்கேன்னு சொன்னேன்ல.
சொன்னதான், அதான் உன்னை வீட்டுக்குள்ள போய் தேடினேன், ஆளை காணா. அவங்க அப்பா படுத்திருந்தா வேற, எனக்கு பக்கம் ஆகி போச்சு. பேக்கும் கையுமா பார்த்தாரு என்ன சொல்லுவாரு? சரி சரி, இனிமே இங்க நிக்காத, நம்ம கிளம்பிடுவோம்.
கிளம்புறதா?
ஆமா,
எங்க?
ஓய், உன்னை நம்பி பேக்லாம் எடுத்துட்டு வந்துட்டேன்.
நீ என்ன பார்க்க தானே வரேன்னு சொன்ன, பேக்கோட வந்திருக்க.
உன்னை எப்ப டெய்லி இந்த மாதிரி திருட்டுத்தனமா திருட்டுத்தனமா வந்து பார்க்க முடியாதுப்பா.
ஏன் எனக்கு சொல்லவே இல்லை நீ?
இனிமே எப்பா இதுக்கு மேல தாங்காதுப்பா.
ஷோ,
இதுக்கு டெய்லி வந்து நான் வந்து உன்னை பார்த்து திருட்டுத்தனமா வந்து பார்த்துட்டு போயிட்டு பயந்து பயந்துக்கிட்டு அதை வாழ முடியாது என்னால். தயவு செஞ்சு நம்ம கிளம்பிடுவோம்ப்பா. நீ உன் பேக் எடுத்துட்டு வா.
ஐயோ, நான் எல்லாம் வரமாட்டேன்.
இங்க பாரு, சொன்னா கேளு.
ஆஹா, என் வீட்டுக்கு தெரிஞ்சா பிரச்சனை ஆயிடும்.
இங்க பாரு மல்லிகா, சொன்னா கேளு, தயவு செஞ்சு கிளம்பு நீ.
ஆஹா, நான் வரமாட்டேன்.
இங்க பாரு, உன்னை நம்பி எங்க வீட்டுல இப்ப யாருக்குமே தெரியாம திங்ஸ் எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்துட்டேன். இப்ப இந்த டயத்துல நீ வேணாம் முடியாது சொன்னா நான் எங்க போக முடியும்?
நான் வீட்டை விட்டு வெளியே வரேன்னு நான் சொல்லல, நீ பார்க்க வரேன்னு தானே சொன்ன. நீ பேக்கோட வந்துட்டு வீட்டை விட்டு வா வான்னா நான் எப்படி வர முடியும்?
எவ்வளவு நாள் தான், எவ்வளவு நாள் தான் சார்?
என் வீட்டுல, ஆஹா, என் வீட்டுல தெரிஞ்சா எனக்குள்ள பிரச்சனை, நான் வரமாட்டேன்.
இங்க பாருப்பா, இங்க பாருப்பா, இங்க பாருப்பா, எவ்வளவு நாள் தான் சந்து பொந்து கிணறு குளம் பாத்ரூமு இந்த மாதிரி எவ்வளவு நாள் தெரியாம சந்திக்க முடியும்?
அதுக்கு என்ன பண்ண முடியும்?
அப்புறம் நம்ம நிமிர்ந்து நேரம் வாழ்க்கை வாழ வேண்டாமா? இப்படியே திருத்தனா வாழ்ந்துருக்க முடியும்?
சோ, இப்ப நான் எங்க வீட்டுல நான் என்ன பதில் சொல்லுவேன்?
நீ சோன்னு சொல்றதுல வேலை இல்லை. பாரு, எனக்கு இந்த காஸ்டியூம்ல பார்க்கும்போது எனக்கு உனக்கு அப்படியே உன்னை தூக்கிட்டு போலாம் போல எனக்கு இருக்கு.
என் வீட்டுல தெரிஞ்ச பிரச்சனை ஆயிடும். நீ என்ன தூக்குவ?
ஆமா ஆமா, சரி, யாரு தூக்கு? நீ தூக்குனாலும் சரி, நீ தூக்குனா பாசமா தூக்க போற, நான் தூக்குனா மோசமா தூக்க போறேன். சரி ஓகே, எனக்கு இது ஒரு மாதிரி இருக்கு, இந்த மாதிரி டைம் கிடைக்காது. நம்ம வேகமா போயிட்டு இன்னைக்கு ஈவினிங்கு தாலி கட்டிட்டு நைட்டு
ஆஹா, நான் வர மாட்டேன், எனக்கு பயமா இருக்குது.
இல்லப்பா, தள்ளி தள்ளி போகாத, தள்ளி தள்ளி போகாத தள்ளி தள்ளி போகாத.
ஆஹா, எனக்கு பயமா இருக்கு, விடு. நான் வரமாட்டேன். ஆஹா.
எங்க பாரு, உன்னை நான் கூட்டிட்டு போக மாட்டேன். நான் தீர்ச்சி எடுத்துட்டு வந்தேன், இனிமே இதோட வீட்டுக்கு போக முடியாது.
ஐயோ,
சொன்னதை புரிஞ்சுக்கப்பா.
ஆஹா, எனக்கு பயமா இருக்கு.
என்ன பயமா இருக்கு? உன்னை நம்ம நினைக்க நான் புதுசா? எத்தனை தடவை ஓடி போயிட்டு திரும்ப வந்திருக்கோம்?
ஆஹா, ஐயோ ஐயோ
எத்தனை தடவை போயிட்டு திரும்பி வந்திருக்கான்? அப்பெல்லாம் மன்னிக்கலையா? ஆனா ஒன்னே ஒண்ணு, இந்த தடவை போனா திரும்பி வரவே கூடாது. கேரளா, ஆந்திரா அந்த மாதிரி போயிடுவோம். அதுக்கு எல்லாம் பணம் எடுத்துட்டேன், நகையெல்லாம் எடுத்துட்டேன். எங்க அண்ணி வச்சிருந்தா 10 பவுன் செயின் அதையும் எடுத்து வச்சுட்டேன்.
ஐயோ,
உனக்கு பிடிக்கும் நெக்லஸ் ஒன்று வச்சிருந்தா அதையும் எடுத்து வந்திருக்கேன். மொத்தம் 22 சவரம் கொண்டு வந்திருக்கேன்.
அப்படியா? நெக்லஸ் எடுத்துட்டு வந்திருக்கியா?
எடுத்து வந்திருக்கேன். இப்போ வர்றியா?
எனக்கா?
இப்போ வர்றியா?
இல்ல, ஆனா பயமா இருக்கு.
பணம் 6 லட்சம் வச்சிருக்கேன்.
6 லட்சம் பணம், எங்க அண்ணன் விட்டு வைர வாச்சு, வீட்டுல உள்ள மொத்த நகையும் தூக்கிட்டு வந்துட்டேன்.
ம். ஆ
அப்ப நம்ம சந்தோஷமா வாழ வேண்டாமா?
அப்படியா?
ஐயோ இன்னைக்கு நைட்டு அதை நினைக்கும் போது எனக்கு ஒரு மாதிரி இருக்கு. ஈவினிங்கே தாலி கட்டிடுவோம். எல்லாரும் காலையில தான் தாலி கட்டுவாங்க, நம்ம டிஃப்ரெண்டா சாயந்தரமா கட்டுவோம்.
ஆ
புரியுதா? நமக்காக ஒரு ஐயர்கிட்ட சொல்லிட்டேன், அவர் ரெடியா இருக்கிறேன்ட்டாரு.
ஆ. ஆனாலும் எனக்கு பயமா இருக்கே.
மாலையெல்லாம் வாங்கி கூட ரெடியா இருக்கு, மாலையே ரெடியா இருக்கு. எங்கடா அவன் மாலை வச்சிருந்தவன்? ஏ தம்பி வாப்பா, அங்க பாரு, நம்ம கண்ணன் தான் மாலை வந்துருக்கேன், வாடா
தானே?
கண்ணா.
ஆ,
எப்படா எங்க ரெண்டு பேரும் சோடி பொறுத்த எப்படா இருக்கு?
ஜோடி பொருத்தம் சூப்பரா இருக்குண்ணே.
சூப்பரா இருக்கா? நீ மனசார வாழ்த்து இல்ல நீ இவனு
ஆ சரி சரி, சீக்கிரம் கூட்டு போயிட்டு சாயந்தரம் ரெடியாகி வாங்க. நான் வந்துடுறேங்க, கோயிலுக்கு வந்துடுறேன்.
வந்துடுறியா? வந்துடுறியா? கோயிலுக்கு வந்துடுறியா?
ஆ, கோயிலுக்கு வந்துடுறேன். மெக்கானிக் பக்கத்தில் கோயிலுக்கு வந்துருங்க.
ஆமா. டேய், நீ யார்ட்டையும் சொல்லிவிடாரா?
நான் சொல்ல மாட்டேனே.
உன்னை நம்பி தாண்டா இருக்கேன்.
சரிண்ணே,
எனக்கு இவன் மேலே கொஞ்சம்
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் கூட்டிட்டு வாங்க, சீக்கிரம் வாங்க. என்ன இருந்தாலும் எனக்கு வருங்கால அண்ணி தானே, சீக்கிரம் முடிச்சுட்டு வாங்க.
என்னடா கேப்ல என்ன சொல்லிட்டு போற?
அண்ணி அண்ணி அண்ணி.
ஐயோ இவன் வேற அண்ணிங்கிறானே. நேற்று வரைக்கும் அக்கான்னு சொன்னா இன்னைக்கு அண்ணிங்கிறேன், முறை மாறுது. சரி ஓகே, அது என்ன மாறினாலும் சரி. பாரு, மாலை எல்லாமே ரெடி பண்ணிட்டேன், தாலி எல்லாம் ரெடி பண்ணிட்டேன்.
எல்லாமே ரெடி பண்ணிட்டீங்களா?
இனிமே நம்ம ரெண்டு பேரும் எல்லாம் கல்யாணம் பண்ணிட்டு அதுதான் பேலன்ஸு. என்ன சொல்ற? இப்போ உன் வீடா நானா, நகையா பணமா, நீனே முடிவு பண்ணிக்க.
ம்ஹும். வேணும் தான். ஆனா நான் வீட்டை விட்டு வரமாட்டேன்.
அப்புறம் வேணும் தான், அப்புறம் என்ன வேண்டாம், அதெல்லாம் கிடையாது.
எனக்கு பயமா இருக்கு.
நீ அப்படி சொல்லக்கூடாது, புரியுதா? உனக்காக நான் எல்லாத்தையும் விட்டு வந்திருக்கேன்ல.
ம். ஆமா.
அப்புறம் என்ன,
சரி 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 போலாம்.
என்ன யோசிச்சு பாரு. நீ வீட்டுல இருந்து ஒரு உங்க அப்பா ஏதோ இதுக்காக உன் கல்யாணத்துக்காக ஒரு 10 லட்ச ரூபா சேர்த்து வச்சிருக்கான்னு சொன்னில, அதை எடுத்து வந்துரு.
ஆ அதெல்லாம் நான் எடுத்துட்டு வரமாட்டேன். ஆ நான்லாம் எடுத்துட்டு வரமாட்டேன்.
அப்புறம் எப்படி நம்ம வாழ முடியும்?
ஆ
அந்த பணத்தை எடுத்து வந்துரு. அப்புறம் உன் தங்கச்சிக்காக நகை வச்சிருந்தாங்கல்ல,
அது என் தங்கச்சி பாவம். நான்லாம் என் வீட்டுல இருந்தெல்லாம் நான் எதுவும் எடுத்துட்டு எல்லாம் வரமாட்டேன்.
அடா கபு, அதெல்லாம் கிடையாதுப்பா.
ஆஹா நான்லாம் எடுத்துட்டு வரமாட்டேன்.
நம்மள மிஞ்சி தான் தர்மமே, தனக்கு மிஞ்சி தான் தானம் சொல்லியிருக்காரு ஒசாமா பின் லேடன்.
ஆஹா நான்லாம் எடுத்துட்டு வரமாட்டேன்.
புரியுதா உனக்கு?
நான் எடுத்துட்டு வந்துட்டேன்னா என் தங்கச்சி பாவம். என் தங்கச்சிக்கு எப்படி கல்யாணம் நடக்கும்?
அதெல்லாம் நடக்கும், முதல் நமக்கு நடக்கணும்.
ஆஹா ஐயோ ஆஹா நான் வரமாட்டேன். நான் என் வீட்டுல இருந்தெல்லாம் எடுத்துட்டு வரமாட்டேன்.
சரி சரி, ஒரு 5 லட்சமாவது எடுத்துருவா, ஒரு 5 லட்சம்.
ஆஹா நான் ஆஹா எடுத்துட்டு எல்லாம் வரமாட்டேன்.
ஏய் எடுத்துட்டு வான்னு சொல்றல, வரமாட்டியா?
நான் எடுத்துட்டு வரமாட்டேன். ம்.
சரி, அப்ப என் காசு மட்டும் என் குடும்பம் மட்டும் நாசமா போகணும். நீங்க மட்டும் நல்லா நல்லா இருக்கணும்.
நீ தானே பேக்கோட வந்திருக்க.
பேக்கோட பேக் இல்லை, பேக்ல நகை பணம் எல்லாமே இருக்கு.
அதுதான் எல்லாம் நீ தானே எடுத்துட்டு வந்திருக்க. நான் ஓடி போனேன்னு நான் சொல்லல.
எல்லாம் உனக்காக தானே எடுத்துட்டு வந்தேன். நீ பாட்டிலே ஒரு 10 லட்சம் எடுத்து அந்த குறைய போதப்ப.
ஆமா நான் எடுத்துட்டு வர மாட்டேன். என் தங்கச்சி பாவம்.
சரி, உன் தங்கச்சி பாவம் தான்.
ம்.
சரி ஓகே, கரெக்டா ஒரு 3 மணிக்கு வந்துரு. நான் கால் டாக்ஸி எடுத்து வந்துடுறேன்.
3 மணிக்கா?
டோரை திறந்து வைக்கிறேன், நீ வேகமா ஓடியாந்து பேக்கோட உள்ள ஏறிடு.
ம்.
நேரா போறேன், அங்க நமக்காக ஐயர் காத்திருக்காரு.
ம்.
போன உடனே மாலையை போடுறேன்.
வீட்டில் என் ஹஸ்பண்டுக்கு என்ன பதில் சொல்றது?
உன் ஹஸ்பண்ட் இருக்கிறேன், அவர் பின்னா போனவன் அந்த ஆளத்துக்கு தூர போடு.
என் ஹஸ்பண்ட் பாவம்ல, பாவம் தானே.
இங்க பாரு, இப்படி ஹஸ்பண்ட் ஹஸ்பண்ட் எல்லாரும் பயந்தா அப்புறம் எப்படிதான் இந்த கள்ள காதல்லாம் நடக்கும்?
ஹஸ்பண்ட் ஹஸ்பண்ட் பயந்தா அப்ப கள்ளக்காதலுக்குள்ள மரியாதை இல்லையா? அதை கள்ளக்காதல்னு சொல்லக்கூடாது, புரியுதா? அது எல்லாமே திருமணம் கடந்த காதல்னு சொல்லணும். ஹஸ்பண்ட் என்ன, நீ இல்லாட்டினா இன்னொரு கல்யாணம் பண்ணிக்குவாரு. நான் என்ன ஒண்ணு சொல்லு உனக்கு?
சரி சரி, அழுகாத. உன்னை பார்த்தாலும் பாவமா இருக்கு.
பாவமா தானே இருக்கு. அப்புறம் அந்த கண்ணை உன்னை அடிக்கடி அண்ணன் அண்ணி அண்ணிங்கிறானே, அதுல உனக்கும் அவனுக்கும்
ம். ஐயா, அவன் சின்ன பையன்.
சின்ன பையன்னு சொல்ற, ஆனா விவரமா தெரியறாமா அவன்.
ம்.
அவன் மாலை கொடுத்த அவன் பானை வைத்த வச்சுக்கிட்டு அவன் எதையாவது ஒண்ணு அவன் இனிமே அண்ணின்னு சொன்னா நீ அக்கான்னு சொல்றான்னு சொல்லிடு.
அப்படியெல்லாம் இல்ல, அவனுக்கெல்லாம் ஒண்ணும் தெரியாது. ம் சரி.
அவன் மாலை வாங்கி கொடுத்த அந்த இதோட வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து வீட்டுல சேர்க்காத, பச்சை தண்ணி கூட கொடுக்காத கண்ணன் பயலுக்கு, புரியுதா?
ஆ சரி.
அதனால நம்ம இப்ப நான் போயிட்டு வர்றேன், வண்டி எடுத்துட்டு வர்றேன், காரை ஓப்பன் பண்றேன், வேகமா வந்து உட்கார்றேன், சல்லுன்னு போறேன், தாலியை கட்டுறேன், நைட்டு ரூம் பார்த்தாச்சு.
ம். ம்.
ஓகே, வரவா மாமா?
ம் சரி.
ஹாய் மல்லிகா, ஹாய்.
ம் பை.
வா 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 வா
ஏய், செருப்பு செருப்பு செருப்பு.
சாமி. இல்லை சாமி, மறந்துட்டேன் சாமி.
யோ மறந்துட்டா இருக்கட்டா, அதெல்லாம் இருக்கட்டா.
சாமி இந்தாங்க சாமி.
உங்க ரெண்டு பேரும் என்ன வயசு? நான் யூத்தா வருவாங்கன்னு நினைச்சேன், நீங்க ரொம்ப லேட்டா ஸ்ட்ரைட்டா 60ஆம் கல்யாணம் பண்ற மாதிரி எல்லாம் வந்து நிக்கிறீங்க.
இல்ல சாமி, நாங்க அவ்வளவு சின்சியரா லவ் பண்ண சாமி, 30 வருஷமா லவ் பண்ணிருக்கேன் சாமி.
30 வருஷமாவா லவ் பண்ணீங்க?
ஆமா சாமி, எங்க காதல் மாதிரி நீங்க பார்க்கவே முடியாது சாமி.
என்னப்பா அது? ஐயா ஐயா, கலி காலத்துல
சொல்லுப்பா.
ஆ
இப்படியா இருக்கே. சரி சரி, நல்ல நேரம் முடிய போகுது, சீக்கிரம் தாலி எடு.
சொல்லுமா. சாமி, மஞ்சள் இல்லாம கட்டுங்க சாமி, டைம் ஆச்சு சாமி.
எங்கேயா மஞ்சள்?
சாமி ஓ இருங்க சாமி.
போய் மஞ்சள் இல்லாமலாம் தாலி கட்டக்கூடாது, தப்பு. போய் வாங்கிட்டு போ.
ஐயோ ஆளுங்க வர்றாங்க சாமி.
யோ பக்கத்துல தயா கடை இருக்குது, போய் மஞ்சள் வாங்கிட்டு வாயா.
ஐயோ சாமி சாமி சாமி, உங்க காலில் வந்து கும்பிடுற சாமி, ஆளுங்க வர்றாங்க சாமி.
யோ யோ மஞ்சள் இல்லாம தாலி கட்டக்கூடாதுயா, நிலைக்காதுன்னு சொல்லுவாங்க.
ஐயோ ஆளுங்க இல்ல சாமி, இங்க ஆளுங்க வர்றாங்க, துரத்துட்டு வர்றாங்க சாமி.
பரவாயில்ல, அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, நான் பாத்துக்கிறேன். யார் வந்தாலும் நீ போய் மஞ்சள் வாங்கிட்டு வா.
ஐயோ நீங்க பாத்துக்கிற நீங்க பாத்துக்கிறேன்னு சொல்லாதே சாமி. அவங்க வர்றதுக்கு தாலியை கட்டிடுவோம் சாமி, எல்லாம் ஒண்ணுதானே.
ஓ அப்படிலாம் இல்லை, வெறும் கயிற்றுல கட்டக்கூடாது, மஞ்சள் சேர்த்து தான் கட்டணும்.
போய் வாங்கிட்டு வந்துரு.
போய் வாங்கிட்டு வந்துரு.
இல்ல மல்லிகா, அது என்னமோ
இல்ல, நீ போய் வாங்கிட்டு வந்துரு, சீக்கிரமா போ.
அந்த ஏப்பா ஆக்க பொறுத்தவன் ஆற பொறுக்காத மாதிரியே 30 வருஷமா லவ் பண்ணிருக்கேன், ஒரு 5 நிமிஷம் பொறுக்க முடியாதா?
அது என்னமோ ஆளுங்க துரத்திட்டு வர்றாங்க.
போ போய் வாங்கிட்டு வா. எது?
அவங்க வீட்டுல இருந்து வர்றாங்க, என் வீட்டுல வர்றேன்.
ஆ
அவ புருஷன் வர்றான், என் புருஷன் பொண்டாட்டி.
யோ இது என்னையா கதையா இருக்குது, புது கதை?
அதுதான். ஆமா, அது லவ், அந்த மாதிரி லவ்.
கள்ளக்காதலா? அத முதல்ல சொல்லி தொலைங்க.
ஆமா சாமி, அதனாலதான் சொல்றேன் சாமி.
30 வருஷமா கள்ளக்காதல் பண்ணிருக்கீங்க.
ஆமா ஆமா சாமி. இப்ப என்ன பண்றது சாமி?
சரியா போச்சு போங்க.
இப்ப தாலி கட்டணும் சாமி.
யோ கட்டலாம்யா, இப்போ நீ போய் மஞ்சளை வாங்கிட்டு வந்தா தான் கட்ட முடியும்.
மஞ்சள் இல்லாம கட்ட முடியாதா?
கட்டவே முடியாத, தப்பு.
அதுக்கு ஏதாவது பரிகாரம் பண்ணிக்கலாமே.
எந்த பரிகாரமும் கிடையாது இதுக்கு.
மல்லிகா, எனக்கு
நீ போய் சீக்கிரமா வாங்கிட்டு வந்துரு, போ.
சொல்லுமா நீயாவது.
நீ போ.
அது என்னமோ தெரியல, உன்னை விட்டு போறதுக்கு எனக்கு மாறி இருக்கு மல்லிகா.
நான் இங்க தானே இருக்கேன், நான் எங்கேயும் போகல. நீ போ, நீ போயிட்டு வா.
நான் பத்திரமா பாத்துக்கிறேன். யோ நான் இருக்கேன், நான் இருக்கேன், அவங்கள பத்திரமா பாத்துக்கிறேன்.
யாரா இல்லையா? எங்க துரத்திட்டு வர்றாங்களா ஆளுங்க, சொந்தக்காரங்க.
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன்னு சொல்றேன்ல.
சொந்தக்காரங்க வந்து அடிச்சு போட்டிட்டு போயிட்டாங்கன்னா.
யோ எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன். என்ன மீறி இங்க யாரும் அந்த பொண்ணை இழுத்துட்டு போக முடியாது.
சரி, நம்பி போறேன் சாமி.
நம்பி போ, என்ன நம்பி போ, நான் பத்திரமா பாத்துக்கிறேன்.
நான் போயிட்டு வந்துடுறேன்.
போ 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 போ
வரேன் மல்லிகா.
ஆ சரி.
போ.
வரேன்.
ஏம்மா 30 வருஷமா போய் இந்த லூசு பயலையா நம்பிக்கிட்டு வந்த?
அது ரொம்ப வருஷமா லவ் பண்றேன் லவ் பண்றேன்னு சொல்லி இது பண்ணிட்டு இருந்தாங்களா?
பிரைன் வாஷ் பண்ணிட்டாரா?
ஆமா,
என்னம்மா நீ, இந்த ஆளு ஒரு மஞ்சள் கூட வாங்காம வந்திருக்கான். இவனை நம்பி நீ கல்யாணம் பண்ணி எப்படி குடும்பத்தை ஓட்டுறது?
நான் வரமாட்டேன்னு தான் சொன்னேன். அவன் கம்பல் பண்ணி கூட்டிட்டு வந்துட்டான்.
சரி ஒண்ணு பண்ணுவான், அந்த ஆளு வரத்துக்கு எப்படியும் லேட் ஆகும்.
ம்
என்ன ஏற்கனவே 30 வருஷம் ஓட்டிட்டீங்க, இப்ப மஞ்சள் வாங்க போறேன்னு இன்னும் எத்தனை மாசம் பண்ண போறானா தெரியல.
ம்.
பேசாம என்கிட்ட எல்லாமே ரெடியா இருக்கு. இதை பாரு, வா, நம்ம வீடு காரு பங்களா எல்லா வசதியும் இருக்கு எனக்கு. எனக்கும் ரொம்ப நாளா பொண்ணே சிக்காம நானும் லோ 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 லோன்னு அலைஞ்சிட்டு கிடக்குறேன்.
அதுக்கு
பேசாம ஒண்ணு பண்ணு, என்ன இந்த சின்சியரான லவ், அந்த லவ், இந்த லவ், இந்த கற்பனை கதெல்லாம் வேலைக்கே ஆகாது. நான் சொல்ற மாதிரி நடந்தீங்கன்னா சூப்பரா ஜம்மு ஜம்முன்னு அழகா ஒரு லைஃப் கிடைக்கும் உனக்கு. என்ன சொல்ற? ரொம்பலாம் யோசிக்காதம்மா, கோயிலில் வச்சு சொல்றேன். என்னை நம்பி வந்தீன்னு வச்சுக்க, உன்னை மகாராணி மாதிரி வச்சிருப்பேன். ஊன்னு மட்டும் ஒரு வார்த்தை சொல்ல, இப்பவே உன் கழுத்து.
அவனும் அதை தான் சொன்னான்.
ஐயம்மா, அவனுக்கு அவன் மூஞ்சிக்கு என் மூஞ்சிக்கு உனக்கு வித்தியாசம் தெரியலையா? 30 வருஷமா இதே டைலாக்க சொல்லி உனக்கு கல்யாணம் கூட பண்ணாம இருக்கான். அவன் எப்ப உன்னை கல்யாணம் பண்ணி எப்ப மாசமாக்கி, ஐயோ ஐயோ, நீ நான் இருக்கிற ஸ்பீடுக்கு இப்ப வந்துட்டு ஓகேன்னு சொன்னு வச்சுக்க, இன்னைக்கே கல்யாணம் பண்ணி நாளைக்கே எல்லாம் வந்துடும்.
வந்துருமா? என்ன வந்துரும்?
குழந்தைம்மா குழந்தை. சரி, ரொம்பலாம் யோசிக்காத.
குழந்தையா?
இந்த புடி மாலையை மாத்து, நல்ல நேரம் முடிய போகுது. அவன் எப்படி நல்ல நேரத்துல வரப்போறது இல்லை. புடி போன அதை கூட கட் பண்ணு.
இந்த ஃபோன் வருது.
முதல்ல அது கல்யாணத்தை பண்ணுவோம், அப்புறம் போன்னு பேசு.
இல்ல யாருன்னா ஃபோன் பண்ணா தெரிஞ்சவங்க பண்ணா என்ன பண்றதுன்னு தெரியலையே.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் பார்த்துக்கிறேன் எதா இருந்தாலும். வா புடி, கார் ரெடியா இருக்குது. காருக்கு கூட சொல்லி வச்சிருக்கிறேன். இப்போ ஒரு கார் வரும், நம்ம கார்ல ஏறி கிளம்பிடுவோம். அவன் வந்து அப்புறம் பேசிக்கலாம். புடிமா புடிமா, இந்தாம்மா புடிமா புடிமா.
ம். ஐயோ எனக்கு பயமா இருக்குது.
அட என்னம்மா நீ இப்படியே பயந்துக்கிட்டு இருந்தீங்கன்னா எப்படி? இந்தா போடு போடு, மழை மழை மாலையை போடு. சாமியை வேண்டிக்கிட்டீல்ல, நல்லா வேண்டிக்க, நல்லா வச்சிருக்கணும் அந்த மனுஷனாவது அப்படின்னு சொல்லி வேண்டிக்க. இந்த அப்படி போட்டு விடு, போடு, மழை மழை போடு போடு போடுமா போடு.
ம்.
அடா என்ன இப்படி யோசிக்கிற, போடு.
ம்.
ரொம்ப யோசிச்சுட்டே இருந்தா என்ன வருது?
ஐயோ.
இதை வேற உள்ள போயிடுச்சு.
ஆமா, அவர்கிட்ட மஞ்சள் இல்லைன்னு சொல்லி தான் அனுப்புனீங்க. உங்களுக்கு எப்படி வந்துச்சு மஞ்சள்?
நான் ஏற்கனவே நிறைய ஸ்டாக்கு பாக்கெட்ல வச்சிருக்கேம்மா.
அப்ப அவர் இருக்கும்போது அதை கொடுத்துருக்கலாம்ல.
இருக்கும்போதே அவருக்கு கொடுத்தேன்னா என் பொழப்புல மண்ணள்ளி போட்டுக்கிட்ட மாதிரி ஆயிடுமா. எனக்கே பொண்ணு கிடைக்க மாட்டாமா, லோ லோன்னு அழிஞ்சிக்கிட்டு இருக்கேன். ஏதாவது ஒரு பொண்ணு வந்துச்சுன்னா அப்படியே ஆட்டே போடலாமான்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். கரெக்டாக வந்து சிக்கிட்டீங்க. சிக்கனத்தை விட்டுவிட்டு அப்புறம் நான் எங்கே போய் தேட்டேன்?
ஐயோ,
அப்புறம் எனக்கு இன்னும் 30 வருஷத்துக்கு கல்யாணம் ஆகாமலே லோ லோன்னு அலைஞ்சிட்டு இருக்க சொல்றியா?
அப்ப ஏமாத்தி தான் பண்றீங்களா?
ஏமாத்தலடா செல்லா. இந்த காலத்துல நேர்மையா இருந்தா பொண்ணே கிடைக்க மாட்டேங்குது. உண்மையை சொன்னா ஒருத்தன் கூட ஊன் கொட்ட மாட்டேன்றான். அதனால இப்படித்தான் அப்படி இப்படி கொஞ்சம் சொல்லி ஏதாவது பண்ணி தான் கல்யாணத்தை பண்ணணும். இந்தா இப்படி தாலியை கட்டி கட்டி மேலம் கட்டி மேலம்னு சொல்றதுக்கு கூட இங்க யாரும் இல்லை. சாமியே எங்களுக்கு நீயே ஆசீர்வாதம் பண்ணி கட்டி மேலம் எல்லாத்தையும் நீயே கொட்டி டும் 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 டும். சரிம்மா, அந்த ஆளு வர்றதுக்குள்ள நம்ம இந்த இடத்த விட்டு எஸ்கேப் ஆயிருவோம். வந்துட்டான்னு வச்சுக்க பிரச்சனை ஆயிடும். அப்படியே நடந்து போயிட்டே இருந்தோம்னா எதிர்த்தாப்புல கார் வரும், அப்படியே போயிடலாம். சரியா? அப்பா
என் செருப்பு, என் செருப்பு.
ஏய் என்னடா, என்னம்மா கையில என்ன? ஏய் என்னடா?
இல்ல,
தாலி, ஏய் மாலை, ஏய் என்னம்மா அது?
ஆமா தாலி தான், ஆமா மாலை தான், ஒண்ணும் இல்ல.
உனக்காகத்தானே, உனக்கு தாலி வாங்க போய் தானே 21 வருஷம் ஜெயில இருந்துட்டு இப்ப தானே வந்தேன்.
அதுதான்.
நீ என்னையும் நினைச்சுக்கிட்டு இருக்கேன் தானே உனக்கு தாலி கட்ட சம்மதிச்சேன்.
யோ
ஆனா நீ இவன் கூட எப்படிமா?
யோ,
நீ
டேய் பாவி பயல, ஏண்டா மஞ்சள் வாங்க தாண்டா என்ன அனுப்பிச்ச, அதுக்கிடையில எப்படிடா இவ கழுத்து?
நீ மஞ்சள் வாங்க போய் இன்னும் எத்தனை மாசம் ஆகுமோ தெரியலன்னு யோசிச்சாங்க. ஆமா,
ஆமா இந்த மஞ்சள் ஏதுடா?
மஞ்சள் நான் நிறைய ஸ்டாக் வச்சிருக்கேனே.
அடா பாவி, இதே வேலையா தெரிவியாடா?
என்ன பண்றது?
இங்க பாரு, ஐயோ என்னை ஏமாத்திட்டியா நீ?
ஏப்பா இங்க பாருப்பா, யோ நல்ல நேரம் முடியறதுக்குள்ள
டேய் பாவி, டேய்
நீ வரமாட்டேன்னு அவர் தான்
தாலி கட்டணும்ல.
எப்படிடா வரமாட்டேன்?
சொன்னாரு.
ஒரு கடையில இல்ல 4 கடை தள்ளி போறோம்டா.
4 கடை தள்ளி போனியா? நான் நினைச்சிட்டேன் அப்படியே ஒரே அடியா போயிட்டு போல இருக்கு, நம்ம உஷார் பண்ணிக்கலான்னு பண்ணிட்டேன்.
21. டேய் உன்னை தாலி கட்டத்தாண்டா ஆசீர்வாதம் பண்ணத்தாண்டா உன்னை வர சொன்னேன்.
ஆமா,
ஆனா நான் கூட்டி வந்த பொண்ணையே நீ கல்யாணம் பண்ணிட்டியாடா.
இப்ப என்ன ஆகி போச்சு?
இது கடவுளுக்கு கூட விளங்காதுடா.
ஒண்ணும் இல்ல. இப்ப நீ எங்க ரெண்டு பேருக்கும் ஆசீர்வாதம் பண்ணு, அவ்வளவுதான். வேற என்ன? நண்பனுக்கு நண்பன், நண்பனுக்கு நண்பன், அவ்வளவுதான்.
அநியாயமா இருக்குடா. அடா பாவி, உனக்காக 21 வருஷம் ஜெயில இருந்தேன். 20 நிமிஷம் எனக்காக நீ பொறுக்க முடியலையா?
நான் ஒண்ணுமே சொல்லல. நீங்க போன டைம் தாலி வாங்க போய் 20 வருஷம் ஜெயில்.
ஆனா ஒண்ணுமே தெரியாத மாதிரி எப்படிமா அப்படி மூஞ்சி வச்சிருக்க? டேய் இதெல்லாம் மனசாட்சி இல்லடா, இந்த இயற்கைக்கே அறுக்காதுடா.
ஐயா, ஏ மனசாட்சி எல்லாம் பார்த்தா எனக்கு கல்யாணமே நடக்காதுப்பா.
டேய் எனக்கு இருதயமே நின்று போல இருக்குடா.
நீ நீ ஒன்னா ரெண்டா, இது ஏற்கனவே உனக்கு தான் இருக்குது இல்ல, எனக்கு ஒண்ணு கூட இல்லை, அதனால தான் உஷார் பண்ணேன்.
டேய் அதுக்காக வேண்டி அம்மா இதெல்லாம் பொம்பளை அம்மனிலாம்.
யோ யோ, என் பொண்டாட்டி பார்த்து என்ன பொம்பளையான்னு கேக்குற?
டேய் அறிவு கிட்டவனே, என்னடா 5 நிமிஷத்துக்கு முன்னாடி அவ என் காதல் தான்.
என் பொண்டாட்டி அது. ஆமா பாரு, இன்னொருத்த காதலி எனக்கு பொண்டாட்டியா வரலாம், என் பொண்டாட்டி உனக்கு காதலியா வர முடியாது.
ஆனா டேய் ஐயோ பழைய பாக்கியராஜ் டைலாக் போடுறானு. டேய் நீ நல்லா இருப்பியாடா?
நாங்க நல்லா இருப்போம்.
இந்த பாருமா இது.
சாமியோட ஆசீர்வாதத்துல தான் கல்யாணம் பண்ணிருக்கோம், நிச்சயம் நாங்க நல்லா இருப்போம்.
அடா பாவியலா, உனக்கெல்லாம் மனச்சாட்சியே இல்லையா?
அப்ப நீ வாமா, அந்த ஆளுகிட்ட பேச்சு என்ன கிடக்க. யோ யோ, அடுத்து எங்கன்னா போய் ஏதாவது இருந்தா உஷார் பண்ணு, அதையாவது ஒழுங்கா தாலி கட்டுற வழியை பாரு.
உனக்காக 21 வருஷம் காத்திருந்தேனே.
போ, நீ வாமா போலாம் நம்ம.
அடா பாவியலா.
செருப்பு செருப்பு.
சரிப்பா, போட்டோ போட்டோ போலாம். நானும் போட்டுக்கிறேன், நானும் போட்டுக்கிறேன். சொல்லுப்பா.
அடே அடே டேய் மல்லிகா, மல்லிகா, ஐயோ மனசாட்சியே இல்லாம போறீங்களா மல்லிகா?
ஏய், யாரையா மயிலா மயிலா புலம்பி இருக்க. சரி வா, அவன் புலம்பிட்டே இருக்கமா, நம்ம போய் குடும்பத்தை ஆரம்பிப்போம் வா.
பிள்ளையாரப்பா பிள்ளையாரப்பா, இது உனக்கே அடுக்குதா? உன் சன்னதில தானே மஞ்சள் இருந்தா தான் தாலி கட்டணும்னு சொல்லி என்னை மஞ்சள் வாங்கிட்டு வர சொன்னேன். மஞ்சள் வாங்கிட்டு வர்ற கேப்புக்குள்ள அழகா என் காதலியை மஜாஜ் பண்ணி என்ன பண்ணி எது பண்ணான்னு தெரியல, அவன் மனசை மாத்தி அவ கழுத்துல இந்த தாலி கட்டிட்டானே, இது உனக்கே அடுக்குதா? இதை நீ பாத்துக்கிட்டே இருந்தியா?
அட பாவியலா, மஞ்சள் வாங்கிட்டு வா மஞ்சள் வாங்கிட்டு வான்னு சொல்லி நான் போயிட்டு வர்ற கேப்புக்குள்ள என் மல்லிகாவுக்கு தாலி கட்டிட்டானே.
இப்பா யோ, யாரு எதுக்கு இப்போ அழுதுட்டு நிக்கிற? என்னப்பா பிள்ளையார்ட்ட போய் புலம்பி நிக்கிற தனியா? என்ன பிரச்சனை உனக்கு?
டேய், மஞ்சள் வாங்கிட்டு வந்தா தந்து கல்யாணம் சொல்லி ஒருத்தன் அனுப்பி வச்சான்டா.
சரி,
ஆனா போயிட்டு வர்றதுக்குள்ள அவன் பாக்கெட்ல இருந்த மஞ்சள் தாலி எடுத்து ஏழு அவருக்கு கட்டிட்டான்டா. கடைசியில அது வெறும் மஞ்சளை வச்சுக்கிட்டு நான் என்னடா பண்றது?
அப்படியா? சரி சரி, வருத்தப்படாத. எனக்கு அதே மாதிரி தான் நடந்துச்சு. அதனால நான் ஒரு முடிவு எடுத்துட்டேன்.
என்ன?
உன்கிட்ட மஞ்சள் கிழங்கு இருக்கு, என்கிட்ட அங்க ஒரு மஞ்சள் கயிறு இருக்கு.
சரி, இதை வச்சு என்னடா பண்றது?
வா, நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு நல்ல வாழ்க்கையை வாழலாம்.
ஆம்பளை ஆம்பளையுமா?
ஆமா,
ஏன்டா நீ அந்த மாதிரி கோஷ்டியா?
ஆம்பளை ஆம்பளைனா முக்கியம் இல்ல, மனசு மனசு ஒத்து போனா போதும். வா, நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம் வா. இங்க போய் மஞ்சள் கயிறு, உனக்கு எத்தனை கயிறு வேணாலும் வாங்கி தருவேன் வா. உனக்கு எல்லாமே.
உன்னோட உன்னை கல்யாணம் பண்ணிட்டு நம்ம சந்தோஷம் வாழணுமா?
ஆமா, என்கிட்ட பணம் நகை எல்லாம் இருக்கு.
உன்னை கொஞ்சம் மஞ்சனாலே குத்தி கொலை பண்ணிட்டு நான் ஜெயிலுக்கு போறேன்டா.
சரி.